வணக்கம். கந்தர் அனுபூதியினுடைய ஐம்பதாவது பாடல். ஐம்பது பாடல்களை சொல்வதற்குரிய அந்த வாய்ப்பை இறைவன் அளித்து அளித்ததை நினைத்து நினைத்து இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். முதல்ல தொடங்கும்போது இந்த ஐம்பத்தோரு பாடலையும் சொல்ல முடியுமா என்று எனக்கு ஒரு பெருமிப்பாக இருந்தது. இதற்குரிய அந்த ஞானத்தை அவன் அளிப்பானா, நாம் இதற்கு தகுதியுடையவர்கள் தானா என்றெல்லாம் சிந்திக் கொண்டிருந்து சிந்தித்து கொண்டுதான் ஒரு விதமான பயத்தோடு தான் இந்த கந்தர் அனுபூதியை எடுத்தேன். ஆனால் இறைவன் அருளால் இன்று ஐம்பதாவது பாடலுக்கு வந்து விட்டோம். அற்புதமான பாடல். எல்லாருக்கும் அருள் புரியக்கூடிய கருணையுடையவன் இறைவன், அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறார். எல்லாருக்கும் கருணை புரிவார். அதனால இன்னாருக்கு தான் அவர் கருணை புரிவார், இன்னாருக்கு கருணை புரிய மாட்டாருன்னெலாம் கிடையாது. யார் வேணாலும் எந்த நொடி பொழுதுலையும் மடைமாற்றமாகி அருளாளர்களாக மாறலாம். அதை முதல்ல சிந்திச்சுக்கிடுங்க. எந்த நேரத்திலும் எந்த நிமிடத்திலும் மடைமாற்றம் நிகழ்ந்து நீங்கள் அருளாளர்களாக மாறி இறைவனை போய் பாடியும் பேசியும் ஆடியும் இறைவனுடைய பாதார விந்தங்களை பார்க்கக்கூடிய அந்த வல்லமையே நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அனைவருக்கும் இருக்கிறது. அதை தான் இந்த பாட்டில் சொல்றார். மதிகெட்டறவாடி மயங்கி அற கதிகெட்டவமோ கெடவே கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. பொருள் புரியறதுக்காக வேண்டி கொஞ்சம் பிரித்து மெதுவாக சொல்கிறேன். மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதிகெட்டு அவமோ கெடவே கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. அந்த கடைசியில் உள்ள ரெண்டு வரி இறைவனை பற்றி புகழ்றார். நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. அதான் இறைவனை விழிக்கிறார். நதிபுத்திர கங்கையின் மைந்தன், சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளாக வந்தான். எந்தை பிரானுக்கு இருமூன்று வட்டமாய் தந்தை கண்முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி அங்கு கலந்தங்கு இருப்பதால் மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொள்ளீரேன்னு திருமந்திரம் சொல்லுது இல்லையா? ஆறு பொறிகளாக வந்தது. சரவண பொய்களை வந்து சேரணும். வாயு பகவான் முதல்ல ஆர்வ கோளாறுல வாங்கி கொண்டு வந்தார்.
அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சுட்டெரித்தது நெருப்பு. ஐயோ என்ன செய்வது என்றார். சிவன் கவலைப்படாதே, கங்கையை அனுப்புகிறேன் என்று தொடர் ஓட்டத்தில் வருவது மாதிரி கங்கையை கொண்டு போய் நீ சரவணை பொய்கையில் சேர் என்று சொன்னார். கங்கை வந்து ஆறு தீப்பொறிகளை ஏந்தி கொண்டு சரவண பொய்கையில் வந்து விட்டால் அதான் நதிபுத்திரன். ஞான சுகாதிபன், ஞான சுகத்தை அளிக்கக்கூடியவன். ரெண்டு விதமான சுகங்கள் இருக்குது. ஒன்று உடல் இன்பம், அது மாறனால் தோற்றுவிக்கக்கூடியது. மாறன் சிவனிடம் பெற்ற சாபத்தின் காரணமாக யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் மனித குணத்தில் காம உணர்வினையெல்லாம் தோற்றுவித்து காம விளையாட்டின் காரணமாக சிற்றின்பத்தை மனிதர்களை அனுபவிக்க செய்யக்கூடியவன். சில பேர் அந்த சிற்றின்பத்திலேயே மயங்கி பேரின்பம் என்னவென்றே தெரியாமல் அந்த பிறவியை முடித்து வீணாக்கி விடுகிறார்கள். ஆனால் குமரன் எப்படிப்பட்டவன்? ஞான ஆனந்தத்தை அளிக்கக்கூடியவன். ஞான ஆனந்தத்தை அளிக்கக்கூடியவன். அதான் ஞான சுகாதிபா, நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. இந்த அசுரர்களெல்லாம் அத்திதியினுடைய மைந்தர்கள். அத்திதியினுடைய மைந்தர்கள் தான் அசுரர்கள். அவர்களையெல்லாம் சொர்க்கலோகத்திற்கு செல்லுமாறு அவர்களுடைய இந்த செய்யுமாறு, ஏன்னா முருகன் கையில் அடிபட்டாலே சொர்க்கம் தானே. அத்திரி புத்திர வீறுபேடு அடையுமாறு அவர்களெல்லாம் அழித்தவனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சூரபத்மனே மயிலாகவும் சேவலாகவும் தான் ஆக்கி கொண்டார். நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே, நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும்? இப்படிப்பட்ட இறைவனை என்ன செய்ய வேண்டும்? மதிகட்டறவாடி மயங்கியற கதிகட்டவமோ கெடவே கடவேன். என்னுடைய மதிகட்டு, என்னுடைய மதி என்ன இருக்க வேண்டும்? அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ. நம்மளுடைய அறிவு என்று சொல்லக்கூடிய மதி அந்த இறைவனை பற்றி மட்டுமே நினைக்கக்கூடிய அறிவாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அறிவாக இல்லாமல் இருப்பது பூராமே மதிகட்டது தானே. அப்படி மதிகட்டு உலகியல் இன்பங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு, அதான் மதிகட்டு அறவாடி மயங்கி, முற்றிலுமாக மயங்கி, முற்றிலுமாக மயங்கி.
மயக்கம் பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் அறிவு மயங்கி, மதிகெட்டு அறவாடி மயங்கி, மதிகெட்டு அறவாடி மயங்கி அறக்கதிகெட்டு, முற்றிலுமாக நான் அடைய வேண்டிய இலக்கை அடையாமல் போவதுதான் அறக்கதிகெட்டு. அவமோ கெடவே கடவேன். இப்படிப்பட்ட இருந்தவனுடைய இந்த கீழான நிலையிலிருந்து என்னை காப்பாற்றுவதற்கு இந்த பிறவியில் எனக்கு வாய்ப்பு உள்ளதா? கெடவே கடவே, காப்பாற்றுவாய் என்று அர்த்தம். மதிகட்டறவாடி மயங்கி அற கதிகட்டவமோ கெடவே கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. கங்கையின் மைந்தனே, ஞான ஆனந்தத்தை அளிக்கக்கூடியவனே, அத்திதியினுடைய மைந்தர்களான அசுரர்களை எல்லாம் அழித்து அவர்களை எல்லாம் வீடு பேறு அடைவதற்கு வழி செய்தவனே, அந்த அசுரர்களையே நீ வந்து கடைத்தேற்றம் செய்தாயே, அந்த அசுரர்களைப் போலவே கீழான செய்கையிலேயே இந்த காலம் முழுவதையும் கழித்துள்ள நான் என்னுடைய மதிகெட்டு போய் முற்றிலுமாக அறிவு மயங்கி போய் நான் இந்த பிறவியில நினைக்க வேண்டிய இறைவனை பற்றி மறந்துவிட்டு சிட்ம வழியிலெல்லாம் சென்று கொண்டிருந்து விட்டேனே. மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதிகெட்டு அவமோ கெடவே கடவேன். இத்தகைய கீழான நிலையிலிருந்தெல்லாம் என்னை மீட்டு கொண்டு வரமாட்டாயா? அந் நான் மீண்டு வருவதற்குரிய வாய்ப்பு உள்ளதா? அதற்குரிய பிறவி பயன் எனக்கு உள்ளதா என்று இறைவனிடம் வேண்டுகிறார். என்ன அர்த்தம்? எல்லாரும் இறைவனை உள்ளன்போடு நினைத்தால் இந்த கீழான நிலையிலிருந்து அசுரர்களை காப்பாற்றியது போல, அசுரர்களை வீடு பேறு அடைய செய்தது போல நாமும் வீடு பேறு அடையலாம் என்பதுதான் என்னுடைய பொருள். மதிகட்டறவாடி மயங்கியற கதிகட்டவமோ கெடவே கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. அற்புதமான பாடல். இதை படித்தால் நிச்சயமாக கடைத்தேற்றம் உண்டு. மதிகட்டறவாடி மயங்கி அற கதிகட்டவமோ கெடவே கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. நன்றி, வணக்கம்.